இது ஏன் இப்படி இருக்காரு? ஓய மூக்குல வருது. குச்சி எங்க? உன் குச்சி கீழே வை. ஏய் விவரத்தை கேளு. உன் குச்சி எங்க இருக்கு? எங்க இருக்கு? ஏ மேலே இருக்கு. ஏழை கீழே மேலே உள்ளது பம்பை, கீழே சொம்மி. மேலே குச்சி என்ன வச்சிருக்க? வை. ஒன்னாத்தா ஆத்தா
மகனே.
குச்சிங்களா? குச்சிப்பிடா, குச்சிப்பிடி குச்சிப்பிடி. ஆ ஆத்தா ஒன்று, அது ஒன்று ஆத்தா, ரெண்டு ஆத்தா, ஆத்தா மூணு ஆத்தா.
ஆ ஆ ரெண்டு, மூணு.
வாடா இங்க வா ஆத்தா.
மகனே.
நீ சம்பளத்துக்கு வரல, பூரா ஒரு கட்டிக்காக வந்திருக்காங்க.
ஆ அடுத்து அடுத்து.
ஆத்தா ஒன்று ஆத்தா, ரெண்டு ஆத்தா, மூணு ஆத்தா.
மகனே. ஒன்று. ஆ
ஆத்தா இல்ல ஏண்டா ஆத்தா நாலு ஆத்தா, நாலு ஆத்தா, இது அஞ்சு ஆத்தா, அஞ்சு
நாலு. ம் அஞ்சு அஞ்சு.
ஆத்தா இருக்கா இருக்கா ஆத்தா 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 ஒன்று ஆத்தா, ரெண்டு ஆத்தா, மூணு ஆத்தா.
ஒன்று, ரெண்டு, மூணு.
எதை விட்டு
மூணுல விட்டு மூணு மூணு மூணு.
எழுதா ஏன் நீ கேட்குறியா? நீ மூணு ஆத்தா ஆத்தா
மகனே.
போட்ட கூட ஊர் இல்லை ஆத்தா.
முட்டாத.
ஆத்தா இந்த ஊரு பேச
மகனே. அடுத்து அடுத்து.
ஆத்தா
மூணுடா ஏலே, மூணுடா.
மூணு ஆத்தா, அஞ்சு ஆத்தா, ஆறு ஆத்தா, ஆத்தா ஏழு ஆத்தா, எங்க தலையாரு எட்டு ஆத்தா,
அஞ்சு, ஆறு, ஏழு. உன்னைய சத்தா
பத்தாத்தா, பத்தாத்தா, ஆ ஆத்தா, ஆ ஆத்தா.
என்னது? உன்னைய சத்தா எட்டுக்கு அடுத்து உன்னைய சத்தா ஒம்போதா?
உன் சன்னதியே நான் தான் பார்க்கணும்.
மகனே மகனே, மேலக்காரங்க ஒவ்வொருத்தரா வந்து ஆத்தா சன்னதியில நின்று அடிக்க சொல்லுப்பா.
ஆத்தா ஆத்தா இல்லத்தா ஆத்தா நான் விடிஞ்சாலும் உன்னை விட போகிறது கிடையாது ஆத்தா.
மகனே
ஆத்தா
உன்னை சரக்கத்தாண்டா அடிப்பா.
அவங்க எட்டு பேர் என்னை சேர்த்து
ம் ஒம்போது.
ஒன்பதாயிரம் ஆத்தா.
கணக்கு கரெக்டு தானே?
ஆமாத்தா. ஆத்தா ஒத்த ஒத்தாளா
ஆ ஒத்த ஒத்தாளா
ஒத்த ஒத்தா ஆத்தா
ஒத்த ஒத்தாளா.
ஒத்த ஒத்தாளா.
ம்
முதல்ல உனக்கு ஆத்தா அடிக்கணும்.
முத எனக்கு தவுளுக்கார அடிக்க சொல்லுப்பா.
எந்த தவறு ஆத்தா?
இந்த தவுளுக்கார
பாவாத்தா பாவாத்தா.
மகனே,
முன் சந்ததியா பின் சந்ததியா சைடு ஒரு சந்ததியா?
ஆத்தாளுக்கு சைடில் அடிக்க சொல்லுப்பா.
பாவாத்தா. இப்பதான் தவறே இல்ல வாயில கண்ணு இல்ல இல்ல ஆத்தா இப்ப தெரியுதாடா? ஆத்தா இப்ப ஆத்தா கடிக்கல.
மகனே,
இங்க அடி, இங்க பார்த்து அடிக்கிற. அடி பாப்பா. ஆ
ஆத்தாளுக்கு அருள் வரல
நேத்தா வந்து முண்டலையா?
வரல.